ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். சூப்பர் ஸ்டார் rajinikanthுடைய திரைப்படங்கள் வரிசையாக நிறையா பேசலாம்னு ஆசைப்பட்டேன். அப்படி ஆசைப்படும் போது தான் ஒரு முக்கியமான படம் ஞாபகத்துக்கு வந்தது. அதுதான் ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸில் வந்த ejaman அப்படிங்கிற படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வந்த படம். இந்த படத்துடைய இயக்குனர் R V Udhayakumar. R V Udhayakumar அவர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆக்ஷன் படமாக தான் எடுத்தார். உரிமை கீதம், புதிய வானம், அதுக்கப்புறம் வந்து உறுதிமொழி, இதெல்லாமே பயங்கர ரா ஆக்ஷன் ஃபிலிம். அப்போவே கிட்டத்தட்ட வந்து ஏதோ ஒரு படத்தில் நினைக்கிறேன் அயன் பாக்ஸ் எடுத்து வச்சு அப்படியே ஜனகராஜ் பின்னாடி அப்படி வச்சு ஒத்தி எடுக்கிற மாதிரி, அதான் சூடோட ஒத்தி எடுக்கிற மாதிரி இது மாதிரிலாம் சீன் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ட்ரெய்லரில் வரும். அப்போது வந்து பயங்கரமாக பேசப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த கிராமத்து பின்னணி அப்படிங்கும்போது நவரசநாயகன் கார்த்திகை வச்சு கிழக்கு வாசல் அப்படின்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. கிழக்கு வாசல் ஹிட்டுன்னு ஒன்று அடுத்த படமே வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அந்த கிராமத்து பின்னணியிலேயே இன்னொரு படம் அப்படிங்கிறப்போ புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தை வச்சு சின்ன கவுண்டர் அப்படின்னு ஒரு படம் பண்ணார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில். சின்ன கவுண்டர் வந்து சூப்பராக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. சின்ன கவுண்டர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பொங்கலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பொங்கலுக்கு வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் வந்து எப்பவுமே இந்த மாதிரி வெற்றிப்படை இயக்குநர்கள் அப்படின்னாவே சூப்பர் ஸ்டார் rajinikanth வந்து ஏதாவது கதை இருக்கா, ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிறத ஒரு ஐடியா வச்சுக்கிட்டே இருப்பார். ஸோ அப்போது என்னாச்சு, ஆர் வி உதயகுமார் சார் வந்து கரெக்டாக சின்ன கவுண்டர் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனவுடனே நைன்டி டூவில் அண்ணாமலை ரிலீஸ் ஆகுது. அண்ணாமலை ரிலீஸ் ஆகி சூப்பராக போயிட்டுருக்கு. அந்த சமயத்தில் வந்து இல்லை இந்த மாதிரி ஒரு ஒரு கிராமர் சப்ஜெக்ட் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டார் ரஜினி. அப்போ தான் வந்து ஆர் வி உதயகுமார் சார் வந்து அப்ரோச் பண்ணார், இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது அப்படின்னு சொல்லி. அந்த படம் தான் ejaman. ejaman படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் ஏவிஎம். ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னாலே பிரம்மாண்டம், ஒரு பெரிய பப்ளிசிட்டி. ஏவிஎம் சாதாரண ப்ரொடக்ஷன் கம்பெனி கிடையாது. பல ஆண்டுகளாக வந்து பல திரைப்படங்களை உருவாக்கினவங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு பெரிய சென்டிமெண்ட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு காசேதான் கடவுளடா அப்படிங்கிற படம் வந்து ஏவிஎம் வந்து பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கேப், கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷ கேப்புக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மீண்டும் ஏவிஎம்மும் தமிழில் படம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த எட்டு வருஷத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹிந்தியில் படம், தெலுங்குல படம் இப்படிலாம் பண்ணியிருக்காங்க. தமிழில் படம் பண்ணணும் அப்படின்னு நினச்சப்போ தான் அப்போ வந்து அவங்களுக்கு super star rajinikanth again S P Muthuraman direction, super star rajinikanth அப்படின்னு சொல்லி முரட்டுக்காளை பண்ணாங்க. அதனால் வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ரஜினி சார் படம் பண்ணுறது ஏவிஎம் அப்படின்னாவே அது சூப்பர் ஹிட் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் நிறையா பண்ணாங்க. ராஜா சின்ன ரோஜா பண்ணாங்க, மிஸ்டர் பாரத் பண்ணாங்க. இது எல்லாமே சூப்பர் ஸ்டார் ரஜினி நடித்த படம் தான். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ejaman அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாபெரும் எதிர்பார்ப்பு. அதுலேயும் ரஜினி சார் வந்து இதில் அண்ணாமலை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு அந்த ஒரு பாட்டு கிட்டலாம் வந்து பிரம்மாண்டமாக வந்து எல்லாருமே தெரியும். ejaman வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆச்சு நைன்டீன் நைன்டி த்ரீல. அண்ணாமலைக்கும் எஜமானுக்கு நடுவில் பாண்டியன் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, எஸ்பி முத்துராமன் சார் டைரக்ஷனு.
கிட்டத்தட்ட தொண்ணூறு நாளைக்கு மேலே அதுக்கு ஷூட்டிங் போச்சு அப்படின்வாங்க. ரொம்ப நாள் ஷூட் பண்ணாங்க. ஆனால் அந்த படம் சரியாக போகலை. பாண்டியன் is was ஒரு மாதிரி என்ன சொல்கிறதுனா, it's not a big hit, it's not an average film, எப்படின்னே சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். சுமாராக போச்சு, அவ்வளோதான். அது ஒரு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டுன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி டைமில் தான் வந்து ejaman படம் வந்து எந்த மாதிரி இருக்க போகுது, பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா பாண்டியன் வந்து ரிலீஸ் பண்ணது அப்படின்னு பார்க்குறப்போ எக்ஸாக்டாக வந்து தீபாவளி டைமில் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ தீபாவளி டைமில் ரிலீஸ் பண்ணியிருக்கோம், அப்போ மறுபடியும் வந்து பொங்கலுக்கு வந்து ejaman ரிலீஸ் பண்ணும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இப்போ கரெக்டாக என்ன பண்ணுறாங்கன்னா, எஜமானை ஃபிஃப்டி எயிட்டீன் பிப்ரவரி ரிலீஸ் பண்ணுறாங்க. அதாவது பொங்கலுக்கு பண்ணாமல் பொங்கலுக்கு அடுத்த மாதம் ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போது ejaman பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கதையே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வில்லேஜ் பேக்ட்ராப். வில்லேஜ் பேக்ட்ராப்னா இப்போ சூப்பர் ஸ்டாருக்கு இதில் பேண்ட் சட்டையே கிடையாது, ரூல்ட் அவுட், ஒரே காஸ்டியூம். இப்போ சூப்பர் ஸ்டார்னாவே எப்பவுமே வந்து வித்தியாச வித்தியாசமான காஸ்டியூமில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஒரே காஸ்டியூம், அது ஒரு பெரிய சேலஞ்ச். ஒரு வேஷ்டி ஒரு சட்டை, அதுவும் ஒரே கலர், ஒரே மாதிரியான துண்டு, ஒரே இது, எதுவுமே மாறாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பாட்டுன்னு நினைக்கிறேன், ஆலப்போல் வேலை போல்னு நினைக்கிறேன். ஆலப்போல் வேலை போலில் மட்டும்தான் வந்து எனக்கு அந்த ஒரு பாட்டுக்கு காஸ்டியூம் வந்து கொஞ்சம் ஷெர்வானி டைப்லலாம் கொஞ்சம் லைட்டாக ஏதோ ஒரு மாதிரி ட்ரெஸ் போட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆமாம், அது கொஞ்சம் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அந்த பேண்ட்டு சட்டையே போட்டாங்களோ என்னவோ ஞாபகம் இல்லை எனக்கு எக்ஸாக்டாக. அது இந்த பாட்டில் அப்படி இருந்தது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் ஒரே காஸ்டியூம் தான் சூப்பர் ஸ்டாருக்கு, வேறு காஸ்டியூம் சேஞ்சே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு செலவே கிடையாது அப்படின்னு. ஏவிஎம்மில் செலவே இல்லாமல், காஸ்டியூம் செலவே இல்லாமல், ஹீரோவுக்கு காஸ்டியூம் செலவே இல்லாமல் எடுத்த படம்னா அது ejaman தான் சொல்லலாம். இந்த படத்தில் நடிச்சிருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா rajinikanth ஆஸ் கந்தவேலு வானவராயன் அண்ட் மீனா வைத்தீஸ்வரி, அதுக்கப்புறம் வந்து ஐஸ்வர்யா பொன்னின்னு ஒரு கேரக்டர், கவுண்டமணி செந்தில், செந்தில் வந்து அழகிரி, கவுண்டமணி வந்து வெள்ளையங்கிரி அப்படின்னு, அதுக்கப்புறம் எம்என் நம்பியார், மனோரமா அவர் ஆட்சி அவருங்க, அதுக்கப்புறம் வந்து விஜயகுமார். இந்த படத்தில் வந்து நெப்போலியன் தான் வந்து மெயின் வில்லன். நெப்போலியன் வந்து பார்த்தீங்கன்னா புதுநெல்லு புதுநாத்து அப்படிங்கிற படத்தில் பாரதிராஜா அவர்களால் அறிமுகம் செய்யப்படுறார். அப்போது அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏண்டா மாடு மிரண்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிறது ஒரு ஸ்டைலாக இருக்கும். ஆனால் ரொம்ப லெத்தாஜிக்காக ஒரு கேரக்டர், ஒரு ஒரு யங் வில்லன் நெப்போலியன். அப்போ நெப்போலியன் வந்து இந்த படத்தில் வில்லனாக நடிக்கிறாருங்கும் போது இதுக்கு ஒரு டெஃபினேஷன் ஆஃப் டயலாக் இருக்கும் படத்தில். கல்யாண வீடாக இருந்தா நான் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும், இளவு வீடாக இருந்தா நான் தான் புணமாக இருக்கணும், எப்போவுமே மாலையும் மரியாதையும் எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும் அப்படின்னு வேறு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அப்படி ஒரு கேரக்டராக நெப்போலியன் சார். அப்புறம் வந்து பீலி சிவம், தளபதி தினேஷ், எஸ் என் லக்ஷ்மி அவங்க வந்து ஒரு மருத்துவ கேள்வியாக ஒன்று நடிப்பாங்க. அப்புறம் எம் வரலட்சுமி சிவகாமி, அதுக்கப்புறம் வந்து கௌரி சாரி சந்தியா கௌரி, அப்புறம் ராஜேஷ் பாபு தாண்டவராயன், இவ்வளோ பேர் வந்து இந்த படத்தில் நடித்தது.
இப்போது இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்க்குறப்போ வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட், ஊர்லேயே ரொம்ப பாராட்டப்படக்கூடிய ஊர் பெரிய மனிதராக தலைக்கட்டாக இருக்கக்கூடிய கந்தவேலு வானவராயன் எங்கள் எஜமா வந்துட்டார் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இது. சரி, இது வந்து ஃபுல்லாகவே வந்து அந்த படத்துடைய இது எல்லாமே வந்து அந்த ஒரு ஆர் உதயகுமார் சார் வந்து இந்த கொங்கு பெல்ட்டில் தான் எடுப்பார். ஸோ ஒரு பெரிய ஒரு பண்ணையார், அவர் நிறைய நிலப்பலம்லாம் வச்சுருக்காரு, நிறைய மக்களுக்காக உதவி செய்கிறார். இது ஒரு ஜென்ரலான கதை தான் வச்சுங்களேன். பிற்காலத்தில் வந்து இந்த ஷூட்டிங்கில் நடக்கும்போது சார் இந்த ஊர்லேயே ஒரு பெரிய பண்ணையார் சார் அப்படின்னு அந்த கதை ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து இந்த கதையும் ஆரம்பிச்சது. ரொம்ப ஜென்ரலான ஒரு ஸ்டோரி. ஸோ இதில் வந்து என்ன கான்ஃப்ளிக்ட், ஸோ ஒரு ஒரு கிராமத்தில் நடக்கக்கூடிய ஒரு கதை. இப்போ கிராமத்தில் நடக்கிற ஒரு கதைன்னா என்ன மாதிரியான கான்ஃப்ளிக்டை வந்து இதில் கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய சிக்கலாக இருந்தது. அப்போ சூப்பர் ஸ்டார் rajinikanth ஓட இதில் டைட்டில், அந்த டைட்டிலில் வந்து அப்போல்லாம் வந்து அது என்ன சொல்கிறது, அண்ணாமலை ப படத்தில் வந்து டைட்டிலில் தான் அறிமுகமே அண்ணாமலையில். அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு தெரிஞ்சு பணக்காரனில் ஒரு சின்ன ஒரு பிட் சாங்கு, அதுக்கப்புறம் அண்ணாமலையில் வந்து டைட்டில் அறிமுகம். அதுக்கப்புறம் சரி டைட்டில் வந்து அண்ணா பாட்டில் தான் வரப்போகுது அப்படின்னு நினைக்கும் போது, இல்லை இந்த படத்தில் வந்து ஒரு எங்கள் கலெக்டர் வந்துட்டார், எங்கள் எங்கள் எஜமா வந்துட்டார் அப்படின்னோடனே அந்த வருவார். வந்துட்டு அந்த இதுக்கு பப்ளிக்காக சப்போர்ட் பண்ணி ரெண்டு வார்த்தை பேசுவார். பேசி முடித்தோடனே யார் சார் இவர் அப்படின்னோடனே அவர் நடந்து போனோன்னே அப்படி நெத்தியில் நடந்து போகிற அந்த பாத சுவடை எடுத்து இப்படி பூசிப்பாங்க. அப்படி பூசினோன்னா உடனே அதுதான் அந்த பாட்டை ஆரம்பிக்கும். அந்த பாட்டை ஆரம்பிக்கிறது வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு ரிதமிக் வந்து செமையாக இருக்கும்னு வச்சுக்கேன். டக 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 டங் கடக் டக் டங் டங் கடக் இப்படி ஆரம்பிக்கும் அது. ஸோ அந்த இந்த மியூசிக்கை கேட்டோன்னே அப்படி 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 தேட்டரில் அப்படி துள்ளி குதிச்சாங்க. அப்போ அந்த பாட்டும் வந்து சூப்பரான பாட்டு. அதில் வந்து நமது மலேசியா வாசுதேவன் அவர்கள் வந்து அந்த பாட்டு பாடியிருப்பார். எஜமாங்காலடி மண் எடுத்து நெத்தியில பொட்டு வச்சோம், இந்த பாட்டு வாவ் ஒண்டர்ஃபுல் சாங். ஸோ இந்த டைட்டில் போடுற அந்த சாங்கில் என்னென்னா ரஜினி சார் நடந்து வர்றதும் அவர் நடந்த பாதையில் நாங்கள் நடக்க மாட்டோம், வலது இடம் தான் நடப்போம், அவர் பாத சுவடை கூட நாங்கள் மிதிக்க மாட்டோம்னு சொல்லி அந்த மக்கள் வர்றதும், இதெல்லாம் ஆர் உதயகுமார் சாருடைய அந்த டைரக்ஷனல் டச். அண்டு இந்த படம் வந்து இந்த கதை அப்படி ஆரம்பிக்கிறப்ப சரி என்ன மாதிரி கான்ஃப்ளிக்ட் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா, இப்போ அடுத்தது வந்து எப்பவுமே வந்து சூப்பர் ஸ்டார் படத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஹீரோயின், அதாவது ஹீரோ ஹீரோயின் ரொமான்ஸு இதெல்லாம் காமிச்சாகணும், காதல் இருக்கணும், அதாவது கமர்ஷியல் படம், ஃபைட் இருக்கணும், பப்ளிக்கான ஒரு மெசேஜ் இருக்கணும், க அது பாட்டு இருக்கணும், டான்ஸ் இருக்கணும், எல்லாம் இருக்கணும். அப்புறம் இந்த படத்தில் ஒரு புதுமையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெரி லாங் டைம் குழந்தை நட்சத்திரமாக சூப்பர் ஸ்டார் rajinikanthோட அன்புள்ள rajinikanth அப்படிங்கிற படத்தில் நடித்த மீனா, எஸ், அவங்க வந்து இந்த படத்தில் ஹீரோயினாக நடித்தாங்க சூப்பர் ஸ்டார் rajinikanthுக்கு. அதுதான் first time Rajini and Meena combination. So இந்த காம்பினேஷனில் இந்த படம் வந்து பெரிய எதிர்பார்ப்பு கொடுத்துச்சு. ஓ எப்படி இருக்க போகுது எப்படி இருக்க போகுது அப்படின்னா, அப்போது இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் அப்படிங்கும்போது என்னென்னா சொந்த அந்த என்ன சொல்கிறது அத்தை பொண்ணு மாமன் பொண்ணு. ஸோ அதில் வந்து இவங்க சொந்தக்கார பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அந்த இதில் இருக்கும்போது கிட்டத்தட்ட வந்து விஜயகுமார் தான் வந்து இவரோட மீனா அவங்க அப்பா இருப்பார். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து ரஜினி சாருக்கு வந்து கேர்டேக்கர்ஸ், அதாவது என்னென்னா அப்பா அம்மான்னு இல்லை, பட் அந்த கந்தவேலு வானவராயனுக்கு வந்து தாத்தா பாட்டி தான். தாத்தா பாட்டினா எம்என் நம்பியாரும் மனோரமாவும். ஸோ எம்என் நம்பியாரும் மனோரமாவும் இருந்து பார்த்து அவங்க எப்படியாவது பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் முடிவு பண்ணுவாங்க. ரஜினிக்கு ரஜினி சாருக்கும் வந்து அந்த அத்தை பொண்ணுங்கனால மீனாவை ரொம்ப பிடிச்சி போயிடும். அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு பார்க்க வர்றது. ஸோ பார்க்க போகும்போது அவங்க வந்து இந்த சீடை கொடுப்பாங்க. அது பயங்கர சூப்பராக இருக்கும் அந்த சீனு. சீடை கொடுத்தோன்னே, ஐயா நான் நம்ம இது வைத்தீஸ்வரன் செஞ்சதா, இது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு வாயில் போனால் கடிக்கவே முடியாது அப்படின்னு பல்லே உடஞ்சிடும். அப்படி இருக்கும் இந்த சீடை. பல்லு உடஞ்சோன்னா ஒரு கண்டினியூட்டி. இப்போ பல்லு உடஞ்சிச்சு, பல்லுக்கு உறுதியாக இல்லை அப்படின்னோன்னா உடனே வந்து மாமனுக்காக நான் வந்து ஆலங்குச்சி வேலங்குச்சி எல்லாம் வந்து தயார் பண்ணி கொடுத்து விட்றேன்னு கட்டுக்கட்டாக வீட்டுக்கு கொடுத்து விட்டோன்னே இவர் இந்த லவ்வில் ரஜினி என்ன பண்ணுவார், ஒரே நாளில் வை தேய் தேய்னு தேய்ச்சி முகமெல்லாம் வீங்கி போயிடும். இது வந்து ஒரு இதுதான் ஆரம்பம். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இவங்க இது வந்து காதல் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆரம்பம். அப்போ ஒரு பாட்டு, அந்த பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட். அது எஸ்பி பாலசுப்ரமணியம் அண்ட் சித்ராமா பாடிய பாடல். அதான் வந்து ஆலப்போல் வேலப்போல் ஆலம் விழுது போல் ஆசை நெஞ்சில் நான் இருந்தேனே, இந்த பாடல். இந்த பாடலில் வந்து குறிப்பாக அந்த சரணத்தில் வரும்போது சமீபத்தில் கூட ஒரு இது ஒரு மதன் பாபு அவர்களுடைய இசை கச்சேரி, அவங்க பசங்க பாடிட்டு இருக்காங்க. அவருடைய பொண்ணு பாடும்போது ஸ்டேஜில் வேற ஒரு பையன் பாடிட்டு இருந்தான் அந்த பாட்டை. எஸ்பிபி சார் டக்குன்னு அப்படி ஸ்டேஜில் என்ட்ராயில வட்டமாய் காயும் வெண்ணிலா அப்படின்னாரு. ஐயோ கிளாப்ஸ் பிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த பாட்டு வந்து பயங்கர ஃபேவரட்டான சாங், ஆலப்போல் வேலுப்போல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து ஒரு டூயட் தான், ஒரு டூயட் தான். அப்புறம் கல்யாணம் ஆகிடும். கல்யாணம் ஆகுறது அப்படின்னோடனே இப்போ கல்யாணத்துக்கு போட்டி போட்டி என்னென்னா ரெண்டு பேருக்கு முறை பொண்ணவங்க. அதில் ஒன்று தான் வில்லன். வில்லன் யார்? மாவீரன் நெப்போலியன் அவர்கள். நெப்போலியன் வந்து இதில் வந்து அந்த வல்லவராயன் அப்படிங்கிற கேரக்டர் பண்ணிப்பார். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா யாருக்கு பொண்ணு கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வரும்போது இவங்க வந்து ஊரில் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு மாட்டு வண்டி எல்லா தெருவுலையும் போயிட்டு வரணும், யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு தான் வந்து பொண்ணு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. அப்போது என்ன பண்ணணும்னா இந்த கல்யாணத்துக்கு, அதாவது சுயம்பரம் மாதிரி, கிட்டத்தட்ட சுயம்பரம் மாதிரி. அப்போது அந்த யார் ஜெயிச்சு வராங்களோ அவங்களுக்கு அந்த மாலையை தூக்கி போடுறது அப்படின்னு மீனாவுக்கு ஒரே டென்ஷனாக இருக்கும், பொதுமக்களுக்கு ஒரே டென்ஷனாக இருக்கும், ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி. ஒரு தெரு வந்து ஆக்சுவலாக என்ன குறுகலாக இருக்கும். குறுகலான்னா அந்த தெருவில் வண்டி ஸ்ட்ரைட்டாக போக முடியாது. அந்த இடத்துல வரும்போது நெப்போலியன், யோ என்ன அது இந்த தெருவில் எப்படியா போகிறது அப்படின்னோடனே சூப்பர் ஸ்டார் அங்கே தான் ஸ்டைல் கம்பர் மாட்டு வண்டியவே லைட்டாக அப்படி திருப்பி டக்கு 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 அப்படியே கிராஸில் ஓடிட்டு போய் டக்குன்னு அப்படி போய் ஜெயிச்சிருவார். ஸோ அந்த ஜெயிக்கிற அந்த ஷாட் வரும்போது தான் கரெக்டாக அந்த மாலையை தூக்கி போடுற அந்த ஷாட் இருக்கும். அதாவது என்னென்னா அந்த அது ரொம்ப ஒரு மாதிரி ஹிஸ்டாரிக்கலாக எடுத்திருப்பார் ராஜ் உதயகுமார் சார். அந்த ஹீரோயின் வந்து மாலை அப்படி தூக்கி போட அந்த ஹீரோ கழுத்தில் வந்து அப்படி விழ அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து அந்த ஒரு உப்பரியிலிருந்து ரா அந்த இளவரசி மாலையை தூக்கி போட அந்த இளவரசனுக்கு வந்து அந்த மாலை வந்து கழுத்தில் விழுதுன்னு நிறைய ஹிஸ்டாரிக்கல் இதெல்லாம் பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஒரு விஷயமா பண்ணியிருப்பார். அப்போ தான் அந்த பாட்டு ஆரம்பிக்கும். ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும் விழியோடு இமை போலே. என்ன அருமையான பாட்டு இது, ஐயோ சான்ஸே இல்லை. இந்த பாட்டு வந்து எகெயின் இந்த பாட்டில் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு காஸ்டியூமில் நமது ரஜினி சார் வந்து இருக்கிறது மாதிரி ஒரு சின்ன சர்வாணி டைப் மாதிரி ஒரு பைஜாமா மாதிரி, பைஜாமா குர்த்தா மாதிரி ஒரு டைப்பில் ஒரு காஸ்டியூம் இருக்கும். அதுவும் பட்டில் தான் இருக்கும். ஏன்னா அவர் எஜமான், வீட்டுக்கு தலைக்கட்டு, சி ஊருக்கே தலைக்கட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் வந்து அடுத்தது பாட்டு முடிஞ்சோடனே கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனோடனே இப்போ என்ன போட்டி அப்படின்னா, ஊரில் பெரிய அந்த முதல் மரியாதைன்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, ஊரில் முதல் மரியாதை யாருக்கு தர்றது அப்படின்னு சொல்லி அந்த கோயில் எல்லாம் பண்ணுவோம். அப்போ வந்து ஒரு பெரிய கான்ஃப்ளிக்ட் வரும். இதுதான் அந்த கான்ஃப்ளிக்டோட ஸ்டார்ட். நெப்போலியனுக்கா ரஜினிக்கா அப்படிங்கும்போது இல்லை இல்லை யாருக்கு ரெண்டு பேருமே கல்யாணம் ஆயிடுச்சு, அவரும் இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிவிடுவார். கல்யாணம் பண்ண ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் யாருக்கு முதல்ல குழந்தை பிறகுதோ யாருக்கு முதல்ல குழந்தை பிறகுதோ அவங்களுக்கு தான் முதல் மரியாதை அப்படின்றவாங்க. அந்த சமயத்தில் நெப்போலியன் ஒரு கான்ஃப்ளிக்டை விளையாட ஆரம்பிப்பார். அது என்ன அப்படின்னா, மீனாவுக்கு குழந்தை பிறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மீனாவை எப்படியாவது கொன்னுடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுறார். அப்படி மீனாவை கொல்றத மீனாவை கொல்றதில்ல, மீனா வயிற்றுல வளர்கிற குழந்தையை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மருந்தை கலக்கி கொடுக்கறதும், அந்த மருந்தை கொடுத்ததுனால வந்து மீனாவுக்கு வயிறு வலி ஏற்படுறதும், அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி குழந்தை இல்லாமல் போயிடுது அப்படிங்கிறது ஒரு இது. இதில் இதுக்கு முன்னாடி ஒரு சீன் இருக்கும். அப்போ வந்து இந்த என்ன நீ நீ இப்போ நீ இப்போ முழுகாமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சார் வந்து அந்த இது கேட்பார், நீ இப்போ முழுகாமல் இருக்க, நான் உனக்கு நான் உனக்கு என்ன பிடிச்சிக்கோ சொல்லு, நான் கொண்டு வந்து கொண்டு வரேன் அப்படின்னு. அது சொல்லும்போது உடனே அவர் அவங்க வந்து இல்லைம்மா எனக்கு எல்லாமே இருக்கு, இல்லை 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 நீ இப்போ முழுகாமல் இருக்க, நீ வாய் வயிறுமா இருக்க, நீ என்ன வேணும்னு சொல்லி நான் கொண்டு வரேன் அப்படின்னு. இல்லைம்மா எனக்கு வந்து உனக்கு வானத்துக்கு நிலவு எடுத்துட்டு வரட்டுமா, அந்த அந்த ஆகாயத்தை எடுத்துட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஊனா அந்த டைலாக்லாம் சொல்லும்போது டக்குன்னு மீனா கேட்பாங்க, எனக்கு அந்த பட்டாம்பூச்சி பிடிச்சி தரீனா. பட்டாம்பூச்சியா? இந்த பட்டாம்பூச்சியா? தோ தம் தூண் இருக்கு இந்த பட்டாம்பூச்சியா அப்படின்னு. நல்லாயிருக்கும். அது டக்குன்னு போய் அதை பிடிக்கலாம் போது அது பறந்துட்டு இருக்கும். இதை பட்டாம்பூச்சியை பிடிக்கிறது ஒரு பெரிய சீனாக ஒன்று பண்ணியிருப்பாங்க. அப்போது ஒரு இடத்துல வந்து ஆர் உதயகுமார் சாரே நடிச்சிருப்பார். இந்த பட்டாம்பூச்சியை பிடிக்க வர சீனில் வந்து கரெக்டாக போய் ஒரு இடத்துல போய் நின்னோடனே அப்படியே பார்த்துட்டு கிட்ட போய் இப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேஷ்டி எடுத்து போட்டு இப்படி திருப்பி வச்சு பிடிப்பார் ரஜினி, போட்டு கப்புன்னு கவர் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி. அந்த ஷாட்டில் வந்து ஒரு அந்த ஊரில் ஒருத்தர் கேட்பார், ஏங்க நம்ம ஐயா எஜமா அந்த பட்டாம்பூச்சி பிடிக்க மாட்டார் போல இருக்குங்க, இது விடிஞ்ச மாதிரி தான் அப்படின்னு பட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. ஏண்டா அவர் நினச்சா எதை வேணாலும் பிடிப்பார், இந்த பட்டாம்பூச்சியை பிடிக்க மாட்டாரா அப்படின்னு லைட்டாக கொஞ்சம் அப்படி அரசியல் மிக்ஸில் இருக்கும். அப்போ டக்குன்னு அந்த பட்டாம்பூச்சியை பிடிக்கிறது அந்த சீனு அது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சீனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த மாதிரி இந்த நெப்போலியனுடைய அந்த விளையாட்டுகள், எப்படியாவது மீனா குழந்தை பிறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதுக்காக பண்ணுற சில விஷயங்கள். ஆனாலுமே மீனா வந்து இது தெரிஞ்சால் அவர் ரொம்ப வருத்தப்படுவாரேன்னு சொல்லிட்டு இவங்க வந்து வளகாப்பெல்லாம் கொண்டாடணுங்கிற மாதிரி இவங்க வந்து ஒரு ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. இவங்களுக்கு வந்து வளகாப்பு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு வளகாப்பு கொண்டாடுறதுக்கு ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. வளகாப்பு கொண்டாடும் போது இது தெரிஞ்சால் நமக்கு ஒரு மாதிரி ஆகிடும், நம்ம இனிமேல் உயிரோடு இருக்கிற நியாயமே இல்லை, நமக்கு இனிமேல் குழந்தையே பிறக்காதுன்னு வேறு சொல்லிட்டாங்க. வைத்திய வைத்திய ஒரு வைத்தியரம்மா சொல்லிடும், உனக்கு இனிமேல் குழந்தையே பிறக்காதுமான்னு. அப்போ என்னென்னா இது தெரிஞ்சால் மாமா ரொம்ப கஷ்டப்படும், நம்ம இருக்கிறதுனால இனிமேல் என்ன இருக்குது லைஃப்பில் அப்படின்னு சொல்லி இவங்க விஷத்தை குடிச்சிருவாங்க. அப்போ தான் ஒரு பாட்டு வரும் வளகாப்பு நடத்துறதுக்கு. அதுதான் அந்த ராக்கு முத்து ராக்கு அப்படிங்கிற பாட்டு. சரி, ராஜா சாரோட கம்போசிங்கில் எவ்வளோ பாட்டு கேட்டாலும் எல்லா பாட்டுலையும் ஒரு வித்தியாசம் இருக்கணும். இந்த பாட்டு வந்து இது என்ன இது என்ன டைப் ஆஃப் மியூசிக் அப்படின்னா ராக்கு முத்து ராக்கு டக்கு டின் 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 டக்கு டின் டின் டக்கு டின் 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 டக்கு டின், இது ரிதமு. திடீர்னு நடுவில் வந்து பார்த்தா தப்லா வரும், அது வேறு மாதிரி இருக்கும். எனக்கு மியூசிக் தெரியாது, ஆனால் அதை என்ஜாய் பண்ணதை வச்சு சொல்கிறேன். அந்த பக்கம் போனால் கொஞ்சம் தப்லா லைட்டாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஒரு இன்னும் பீட் வரும். ஸோ இந்த மாதிரி வேரியேஷன்ஸோட அந்த சாங் இது. அதனால் இந்த பாட்டும் வந்து சூப்பரான பாட்டு. இதில் வந்து ஃபுல்லாக பெரிய கிரவுண்டு, அவங்க இது க இது பண்ணுறது, இவங்க மீ மீனா வந்து அப்போ தான் அந்த வளகாப்பு உட்காந்துருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி மருந்து குடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சால் தான் சாக போகிறாங்க அப்படிங்கும்போது அப்போது என்ன ஆகும்னா இந்த இந்த பாட்டு முடிஞ்சோன்னா அவங்களுக்கு வந்து அவங்க இறந்து போகிற மாதிரி ஒரு ஷாட். இறந்து போகும்போது மாமான்னு சொல்லிட்டு மாமாவை அப்படி பார்த்துக்கிட்டே அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்து அப்படியே செத்துருவாங்க. அப்போ கண்ணாடி மூடிட்டு அப்போது ஒரு பாட்டு இருக்கும். என்னால் மறக்க முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ejaman படத்தை வந்து தாம்பரத்தில் இருக்க வித்யா தேட்டரில் தான் நான் பார்த்தேன். வித்யா தேட்டரில் பார்க்கும்போது வித்யா தேட்டருக்கு ஆப்போசிட்டில் என்னோடய வீடு இருந்தது. ஸோ பை டிஃபால்ட்டாக வந்து படம் ஓடும்போது ஏதாவது கதை வசனங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும் காதில். ஸோ எஜமான்லாம் வந்து பல தடவை கதை வசனம் கேட்டுகிட்டே இருந்திருக்கேன். இதில் நடுவில் அந்த கவுண்டமணி செந்தில் ஜோக்கெல்லாம் உங்களுக்கே தெரியும், கவுண்டமணி இது நம்பியார் சார் ஜோக்கு. அப்போது இந்த பாட்டு வருதுங்கும் போது எனக்கு தெரிஞ்சிடும், ஓகே பாட்டு வந்துருச்சு அப்படின்னு. ஸோ அந்த பாட்டு வந்தாவே ஓகே இந்த டைம் வந்துச்சா அடுத்து இந்த சீன் அப்படின்னு ஆர்டர் படி தெரியும். அந்த பாட்டு தான் ஒரு நாளும் முனை மறவாத அப்படிங்கிற பாட்டை வந்து ராஜா சார் பேத்தோஸில் பாடியிருப்பார். ஒரு நாளும் முனை மறவாத இனிதான வரம் வேண்டும், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு ஒரு மாதிரி அந்த வாய்ஸ் இருக்கும், மியூசிக் அவ்வளோவா இருக்காது, அப்படியே லைட்டாக வரும், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதாவது என்ன பேத்தோஸ் சாங்கே ரசித்ததுன்னா அது ராஜா சார் பாடும்போது தான். ஸோ அப்படி அந்த படத்தில் வந்து இந்த பாட்டு பயங்கர ஹாண்டிங்கான ஒரு சாங் அது. அதுக்கப்புறம் இதுக்கு நடுவில் ஒரு பாட்டு இருக்குது, இன்னும் பியூட்டிஃபுல் சாங் அதுதான். அதாவது இவங்களுக்கு இனிமேல் குழந்தையே பிறக்காது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லும்போது ரொம்ப சோகமாகி அந்த அபார்ஷன் மாதிரி ஆகிடும். அபார்ஷன் பண்ணால் அப்போ சோகமானோன்னே அப்போ அப்போ ரஜினி வந்து ரொம்ப சோகத்தில் இருப்பார். சோகத்தில் இருக்கும்போது இவங்க வந்து ஒரு ஏதோ ஒரு இடத்துக்கு போவார், ஒரு ஒரு இடத்துக்கு போவார், அங்கே மரியாதை செய்யணும். அங்கே மரியாதை செய்யணும்னு நினைக்கும் போது அவங்க வந்து சொல்லிடுவாங்க, இவனுக்கெல்லாம் எதுக்கு மரியாதை அப்படின்னு நெப்போலியன் ஒரு மாதிரி டீஸ் பண்ணி பேசிடுவார். டீஸ் பண்ணி பேசினோடனே இவர் இவர் அந்த மாலையை போட்டுட்டு வரும்போது அந்த இது இருக்கும், என்ன சொல்கிறதுன்னா, இடியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம்னு ஒரு பாட்டு இருக்கும். அதுவும் மலேசியா தான் பாடிருப்பார். இடியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம் அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டுக்கு அப்புறம் வந்து இது ரொம்ப சோகமாக இருந்தப்போ என்னென்னா ரஜினி அண்ட் மீனால இவங்களுக்கு வந்து அந்த குழந்தை இல்லைன்னு தெரிஞ்சோடனே இவங்களுக்கு அந்த பாட்டு ஒன்று ஆரம்பிக்கும். சூப்பரான மெலடி சாங் அது, ரொம்ப இன்டெப்த். ஜானகியம்மான் எஸ்பிபி சார் பாடினது தான். நிலவே முகம் காட்டு என்னை பார்த்து ஒளி வீசு, அவ்வளோ பியூட்டிஃபுல் சாங். எப்போ கேட்டாலும் அப்படி இருக்கும் அந்த பாட்டு. ஸோ அதை வந்து அதில் இந்த வரியிலே வரும், அலை போல வீசும் ஊரென்றால்னு சொல்லி அந்த இவங்க மரியாதையோடு இருந்தது, இன்றைக்கி நீ எனக்காக இப்படி இருக்கியே அப்படின்னு சொல்லி இந்த வரிகள்லாம் இருக்கும். பியூட்டிஃபுல்லான லிரிக்ஸும் கூட அந்த பாட்டு. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இவங்க மீனா இறந்து போனதுக்கப்புறம் இந்த கதையில் என்ன, இப்போது இந்த கதை வந்து இவ்வளோ வரைக்கும் கூட அப்படியே ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுச்சு. ஓகே, மீனாவை வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, மீனாவை லவ் பண்ணார், கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தை பிறக்கதா இருந்தது, அதை வில்லன் தடுத்துட்டாப்புல, அவங்களுக்கு குழந்தை அபார்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் குழந்தை பிறக்காதுன்னு தெரிஞ்சோடனே மீனா அந்த அந்த துயரத்தை தாங்க முடியாமல் அவங்க ஒரு மாதிரி போய் சொல்லி அவரை ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டு அப்படியே இறந்துட்டாங்க. வளகாப்பு வரைக்கும் கொண்டு வந்துட்டு வளகாப்புக்கு அப்புறம் இறந்துட்டாங்க அப்படிங்கிறது ஒரு ஒரு கான்செப்ட். இப்போ அந்த இந்த கான்செப்டில் என்னென்னா, இதுக்கு அப்புறம் இந்த கதையை எப்படி நகர்த்துறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் பிடிச்ச ஏரியாவாக போயிடுச்சு. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த படத்துலேயே இன்னொரு கேரக்டர் தான் ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா வந்து இந்த படத்தில் வந்து செகண்ட் ஹீரோயின். அவங்க வந்து ஊரில் வேலை செய்கிற ஒரு பொண்ணாக இருப்பாங்க. பிலிசி வந்தால் அப்பா, ஒரு சாதாரண குடும்பத்தில் இருந்திருப்பாங்க. அவங்க வந்து மறுபடியும் ரஜினியோட பேட்சப் ஆகிற மாதிரி ஒரு கதை. இந்த ரஜினியோட பேட்சப் ஆகிறது என்ன என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து அவருக்கு வந்து இப்போ வாரிசு இல்லை, ரஜினிக்கு வந்து வாரிசு இல்லை, வாரிசு இல்லைங்கிறதுனால நான் அவரை கல்யாணம் அவளை அவரை கல்யாணம் பண்ணி எப்படியாவது வாரிசு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி போயிடக்கூடாது, எஜமான் தலை குனிஞ்சு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஐஸ்வர்யா ஒரு சில முயற்சிகள் எடுக்கிறாங்க. அதுதான் செகண்ட் ஹாஃப். செகண்ட் ஹாஃபில் டுவர்ட்ஸ் ஒரு மாதிரி ஒரு லாஸ்ட் ஃபிஃப்டி மினிட்ஸ் அந்த மாதிரி. ஸோ அந்த fifty five zero fifty minutes அப்போது அந்த ஐஸ்வர்யா போகிறத, ஐஸ்வர்யா எப்படி போய் அவங்கள பார்த்து இது பண்ணுறாங்க. அப்போது ஒரு பாட்டு வந்து ஐஸ்வர்யாவுக்கும் ரஜினிக்கும் ஒரு பாட்டு வச்சுருப்பாங்க, அந்த உறக்க கத்துது கோழின்னு ஒரு பாட்டு இருக்கும். அது என்னென்னா ரஜினிக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஏன்னா ஒய்ஃப் இறந்துட்டா அதுக்கு மேலே கல்யாணம் பண்ணுறது இன்ட்ரெஸ்ட்லன்னு தான் இருப்பார். பட் ஐஸ்வர்யா வந்து ரொம்ப அதை வற்புறுத்தி அவரை வந்து செடியூஸ் பண்ணுற மாதிரிலாம் ஒரு பாட்டு வரும். அப்புறம் நெப்போலியனுக்கு தெரிஞ்சு ஐஸ்வர்யாவை கொல்றதுக்கு தயாராகிடுவார் அவர். அவர் வந்து கூட ஒரு கேரக்டர் பண்ணுறது தளபதி தினேஷ் நடிச்சிருப்பாப்புல, செம்பட்டை அப்படின்னு சொல்லி. செம்பட்டை வந்து ஐஸ்வர்யாவை கல்யாணம் பண்ணிவிடு, கல்யாணம் பண்ணிட்டா மறுபடியும் அவன் தோற்றுருவான், அவன் தோற்றுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நெப்போலியன் சொல்லுது. ஸோ இந்த படம் வந்து அப்படியே போய் கிட்டத்தட்ட வந்து ஐஸ்வர்யா அப்புறம் கல்யாணம் பண்ணுறதுக்கு தடைகள் வந்த மாதிரியும், அப்புறம் எம்என் நம்பியாரும் மனோரமாவும் சொல்லி ரஜினி சாருக்கும் ஓரளவுக்கு சரி ஓகே நான் காப்பாற்றுவோன்னு சொல்லி காப்பாற்றி கிளைமேக்ஸில் ஃபைட்டு வந்து காப்பாற்றி கல்யாணம் பண்ணிப்பார். இதுதான் படம். ஆனால் இந்த படத்தில் என்ன மைனஸாக இருந்தது அப்படின்னு பார்த்தோன்னா அந்த செகண்ட் ஹாஃப் தான். ஒரு படத்தில் ஃபஸ்ட் ஹாஃப் விட ரொம்ப முக்கியம் செகண்ட் ஹாஃப் அப்படின்வாங்க. கடைசி நாற்பத்தஞ்சு ஐம்பது நிமிஷம் வந்து ஒரு கதையை டைட்டாக கொண்டு போய் பயங்கரமாக அப்படி உட்கார வச்சிட்டோம் அப்படின்னா அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஃபஸ்ட் ஹாஃபில் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம், காவியத்தை சொல்லலாம், கதையை சொல்லலாம், வேறு ஏதாவது படத்தோட கதையை கூட சொல்லலாம், தப்பே கிடையாது. ஆனால் second half is much more important in any film. Because theatre விட்டு வெளியில் வரும்போது அந்த கடைசி, ஏன்னா அதாவது லாஜிக் படி பார்க்கும்போது இல்லை, ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அப்படிங்கிறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஃபார் நாற்பத்தஞ்சு நிமிஷம் அப்படிங்கிறது கான்சன்ட்ரேஷன். நாற்பத்தஞ்சாவது நிமிஷத்தில் நீங்கள் கதையில் உள்ள கான்ஃப்ளிக்டை சொல்லிடணும், கேரக்டர்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணணும், கதையில் உள்ள கான்ஃப்ளிக்டை சொல்லணும். கான்ஃப்ளிக்ட் என்னன்னு சொல்லிட்டு அதை நோக்கி அப்படியே போயிட்டு இன்டர்வல் இன்டர்வல் வரும்போது அடுத்த நான் இருபது ஒரு நாற்பது நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் நாற்பத்தஞ்சு நிமிஷம் இல்லைனா ஒரு மைட் பி ஒரு ஒரு காம அரை மணி நேரம்னு வச்சுக்கலாம். அரை மணி நேரத்துக்குள்ளே அந்த கான்ஃப்ளிக்ட்லாம் சொல்லி இப்படி நாட் போட்டு இன்டர்வல் கொண்டு வந்துடணும். இன்டர்வலுக்கு அப்புறம் அந்த இன்டர்வல் அவுக்கிற முடிச்சு முடிச்சு ப்ரீ கிளைமேக்ஸு கிளைமேக்ஸ் அவ்வளோதான். இப்போ இந்த லாஸ்ட் ஃபார்ட்டி மினிட்ஸு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த படத்தில் ejamanல அந்த last forty minutes was not much impressing. ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துச்சு. ஏற்கனவே இது வந்து கிராமத்து படம், ரஜினி சார் வந்து ஃபுல்லாக வேஷ்டி சட்டையில் இருக்கார், எல்லாம் இருக்குது. ஸோ கதைப்படி வந்து ஒரு ரஜினி ரசிகரை கேட்டப்போ அவர் சொன்னார், என்ன சார் இது தலைவருக்கு குழந்தை பிறக்கலைன்னு சொல்லி ஒரு கதை எடுத்தால் அதை எப்படி சார் பார்க்குறது அப்படின்னாங்க. நியாயம்தான். அந்த காலத்தில் வந்து சூப்பர்மேன் மாதிரி சூப்பர் ஸ்டார் rajinikanth கதைப்படி ஒரு ஒன்லைனில் வந்து அவருக்கு குழந்தை இல்லை, வாரிசு இல்லை அப்படிங்கிறதுக்காக இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறாங்கிறத எப்படி படமாக பார்க்குறது, இதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. அதனால் அந்த படம் ஓரளவுக்கு தான் போச்சு, ரொம்ப சூப்பராக போகலை.
ஏவிஎம்மோட ப்ரொடக்ஷனில், ஆர் உதயகுமார் டைரக்ஷனில் அண்ட் சூப்பர் ஸ்டார் rajinikanth இசைஞானி இளையராஜாவின் இசையில் இந்த படம் பெரிய லா இது கிடையாது, பீக் கிடையாது, சூப்பராக போகல, ஆனால் ஆவரேஜாக ஓடிச்சு. ரசிகர்கள் மத்தியில் இந்த படம் ஒரு இன்ட்ரோ, ஒரு சீன் ஆல் தான். ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னு யாரும் நிற்க மாட்டாங்க. ஏன்னா அந்த டுவர்ட்ஸ் இப்போ கூட யாராவது திருப்பி பார்க்கலாம் sir, Ejaman sir, come on sir, vibe sir அப்படின்னா கூட அந்த செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது ஓகே ஓகே இது வரைக்கும் தான், அதுக்கப்புறம் படத்தில் எதுவும் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிவிடுவாங்க. அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இந்த படத்துக்கு. ஸோ அந்த படத்தை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா இது ஒரு இது ஒரு முக்கியமான படம் ரஜினி சார் கெரியரில். இன் நைன்டிஸ்க்கு அப்புறம் வந்ததில் ஒரே காஸ்டியூமில் நடித்த ஒரு படம் அப்படின்னா அது ejaman தான், ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸில். அண்ட் இதில் நடுவில் கவுண்டமணி சாருக்கு இவருக்கும் வந்து நிறையா இது இருக்கும். அப்போது ஒரு பாட்டு ஒன்று இருக்கும். அந்த இவர் தான் வந்து ஊர் ஊரில் பெரிய மனுஷன் இல்லையா, அப்போ அந்த ஊரில் வேலை செய்யறவங்களாம் சாப்பாடு வந்து கட்டி அப்படி தூக்கில் அங்கங்கே தொங்க விட்டுருப்பாங்க. அப்படி தொங்க விட்டோன்னே இவர் வந்து போய் எடுத்து சாப்பிட்ற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். அப்போ அதில் அதுக்கு ஒரு பாட்டு ஒன்று வரும். தூக்கு சட்டியை தூக்கி பார்த்து மோப்பம் பிடிப்போம், உள்ள என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிப்போம். இந்த பாட்டு இது ஒரு சின்ன பிட் சாங் தான், ஆனால் சூப்பரான பாட்டு அதுவும். அதுலேயும் கவுண்டமணி அண்டு ரஜினி சார் ரெண்டு பேருக்கும் இதில் சாங் அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாமே இந்த படத்தில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்த ஒரு விஷயம். கவுண்டமணிக்கு ரஜினி சாருக்கும் ஒரு சாங் படத்தில் இந்த மீனா சார், மீனா அவங்களோட டூயட்டு, அதுக்கப்புறம் பார்த்தா கவுண்டமணி சாரோட ஒரு டூயட் இருக்குது. அது ஒரு சின்ன பிட்டு டூயட். அதுதான் வந்து இந்த தூக்குச்சட்டியை தூக்கி பார்த்து மோப்பம் முடிப்போங்கிற பாட்டு. ஸோ இந்த படத்தில் உள்ள பாடல்கள்லாம் அருமையான பாடல்கள், பிரமாதமான இசை. அது இசைஞானி ilayaraja அவர்கள் சுச்சுவேஷன் சொல்லிட்டு அருவி மாதிரி கூட்டம் அவருக்கு. அவர் எப்படி வருது ஏன் வருதுங்கிறத நான் நாம் வந்து நினச்சிட்டு இருந்தோம், அவர் எல்லாம் யோசிச்சு செய்கிறாரு. சமீபத்தில் அவர் சொல்கிறாரு, எனக்கு தானாக வருது, அதே நான் இப்படி தான் செஞ்சேன், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, நான் இதை யோசித்து இந்த ராகத்தை தான் போட்டேன், எனக்கு தானாக வந்தது அப்படிங்கிறார். அவருக்கும் தானாக வருது, அது அவருக்கு கிஃப்ட்டு. அவருக்கு தானாக வர்றதுனால அதை கேட்குறது நமக்கு பெரிய கிஃப்ட்டு. ஸோ அதனால் வந்து அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான மியூசிக் மியூசிக் இந்த படம் ejaman. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸில் எப்பவுமே வந்து பிரம்மாண்டமான ஆர்டிஸ்ட் அப்படின்னா அந்த ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி தான் எல்லா டெக்னீஷியன்ஸும் இருப்பாங்க. அந்த வகையில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி, உலகநாயகன் கமலஹாசன் இவங்கெல்லாம் நடிக்கும்போது இசைஞானி ilayaraja மியூசிக் வந்து அப்போ ரொம்ப பயங்கர ஒரு பிக் காம்பினேஷன். ஆனால் என்ன ஆயிடுச்சு, பேர் சொல்லும் பிள்ளைன்னு ஒரு படம், அந்த படம் வந்து வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்கள் வந்து சந்திரபோஸ் தான் பண்ணியிருக்காரு, சங்கர் கணேஷ் ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்து மியூசிக்லேயும் ஆஃப்டர் லாங் கேப்பு மறுபடியும் ஏவிஎம் சூப்பர் ஸ்டார் அண்டு இசைஞானி ilayaraja சேர்ந்தது ejaman தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து மனிதன் படம் பண்ணும்போது கூட இசைஞானி ilayaraja மியூசிக் இல்லை, அது மியூசிக் வேறு, சந்திரபோஸ் தான் மியூசிக். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து புதுமையான ஒரு ஒரு காம்பினேஷனாக இருந்தது தான் இந்த ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸின் ejaman. ஸோ இந்த படத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில இன்ஃபர்மேஷனை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அண்டு வேறு ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. தொடர்ந்து பாருங்கள், ThiraiKural like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.